ஐயா வணக்கம். ஆத்ம நமஸ்காரம்.
வணக்கம் ஐயா.
குருவடி சரணம், திருவடி சரணம்.
வணக்கம் ஐயா. Varahi Jayam YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, முத்திரைகள் என்றால் என்ன?
ஐயா, முத்திரைகள் அப்படிங்கிறது உடம்பிலிருந்து வெளியேறக்கூடிய சக்தியை வந்து மீண்டு வந்து நம்ம உடம்புக்குள்ளேயே வந்து சேமித்து வைத்தல் தான் வந்து முத்திரைகள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அன்றாடம் வந்து வேலை பார்க்குறோம், இப்போ காதால் ஒரு விஷயத்தை கேட்குறோம், கண்ணால் பார்க்குறோம். அப்போ இதன் மூலிமா சக்திகள் வந்து விரயமாயிட்டே இருக்குது. இந்த சக்திகளை வந்து மீண்டு வந்து நம்ம உடம்புக்குள்ளேயே சேமித்து வைக்கக்கூடிய பயிற்சிகள் தான் முத்திரை பயிற்சிகள்னு சொல்லுவாங்க ஐயா.
ஐயா வணக்கம். முத்திரைகள் நம் மனித உடலில் எவ்வாறு செயல்படுகிறது ஐயா?
ஐயா, இது வந்து அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளதுன்னு சொல்லுவாங்க, பிண்டத்தில் உள்ளதே அண்டத்தில் உள்ளதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பஞ்சபூதங்களால் ஆனது தான் இந்த உலகமும் சரி, நம்மளது உடம்பும் சரி. அப்போ நம்மளுடைய இந்த பஞ்சபூதங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் தான் நமது உடம்புல வரக்கூடிய நோய்கள், மனநோய்கள் அனைத்துக்குமே காரணங்க ஐயா. இந்த பஞ்சபூதங்களை நம்ம சமநிலையில் வைத்து கொண்டாலே நமக்கு வந்து நோய் வராமல் பாதுகாத்துக்க முடியும். இதுக்கு நமது கை விரல்களே வந்து அஞ்சு பூதங்கள் இருக்குது. இதை சமநிலைப்படுத்துவதன் மூலியமாக முத்திரை பயிற்சியில் நம்ம நோய்கள் வராமல் பார்த்துக்க முடியுங்க ஐயா.
ஐயா, முத்திரை பயிற்சிகள் எப்போதெல்லாம் செய்யலாம்?
ஐயா, இந்த பயிற்சிக்கு வந்து அதிகாலை பொழுது அப்படிங்கிறது ஒரு சிறந்த நேரமாக இருக்குங்க ஐயா. காலையில் எழுந்து நம்ம வந்து குளித்து முடிச்சுட்டு வயிறெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி வந்து இந்த பயிற்சிகளை வந்து ஆரம்பித்து பண்ணலாங்க. இது வந்து ஒரு ஐந்து நிமிடத்துலேருந்து பத்து நிமிடம் வரைக்கும் இந்த பயிற்சிகள் நம்ம செய்யலாம். இது செய்து முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து உணவு அருந்த போய்க்கலாங்க. அல்லது உணவு சாப்பிட்ட பிறகு செய்கிறதா இருந்தால் இது வந்து ஒரு இரண்டு மணி நேரம் கழித்து இந்த பயிற்சிகளை வந்து நம்ம செய்யலாங்க ஐயா.
ஐயா, முத்திரைகள் வந்து யாரெல்லாம் செய்யலாம், யாரெல்லாம் செய்யக்கூடாது?
முத்திரை பயிற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஐயா, நம்ம ஒரு ஐந்து வயது குழந்தைகள் முதல் தொண்ணூறு தொண்ணூத்தைந்து வயது உள்ள முதியோர் வரை யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க ஐயா. இதில் ஒரு சில கட்டுப்பாடுகள் மட்டும் இருக்குங்கய்யா. அதாவது இப்போ கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடியவங்க அல்லது வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கக்கூடியவங்க மட்டும் அந்த முத்திரை பயிற்சியாளரினுடைய அனுமதியின் பேரில் அதுக்கு முறையாக பயிற்சி எடுத்துக்கிறது நல்லதுங்கய்யா.
ஐயா, எங்கள் யூடியூப் நேயர்களுக்காக ஒரு சில முத்திரைகள் செய்து காட்ட முடியுமா ஐயா?
கண்டிப்பாங்கய்யா, செய்து காட்டிடலாங்க ஐயா. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் மனிதனுக்கு நோய் வராமல் பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு ஒன்பது வகையான முத்திரைகள் வந்து தெரிந்து வைத்து கொண்டாலே போதுமானதுங்கய்யா. இதில் வந்து நம்ம முதல்ல பார்க்க இருக்கக்கூடிய முத்திரைகளை வந்து பஞ்சபூத முத்திரைகள்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சபூதங்களை சமநிலையில் வைத்து கொள்ளக்கூடிய முத்திரைகள்னு சொல்லுவாங்க. இதில் முதல் முத்திரை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிருத்திவி முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முத்திரைகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விரல்கள் என்னென்ன பூதங்கள்ங்கிறது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்கய்யா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மோதிர விரல் இதுதான் வந்து நிலசக்தியை குறிக்கக்கூடியது. சுண்டு விரல் வந்து நீர் சக்தியை குறிக்கக்கூடியது.
கட்டை விரல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெருப்பு சக்தியை குறிக்கக்கூடியதுங்கய்யா. ஆள்காட்டி விரல் காற்று சக்தியையும், நடுவிரல் வந்து பார்த்திங்கன்னா ஆகாய சக்தியையும் குறிக்கக்கூடியதுங்கய்யா. இதில் வந்து இந்த பூதங்களை சமநிலைப்படுத்துறது எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த பூதத்தை சமநிலைப்படுத்துகிறோமோ அந்த பூதத்தினுடைய விரல் நுனியை வந்து கட்டை விரல் நுனியோடு சேர்த்து வைத்தால் அந்த பூதம் வந்து சமநிலை அடையுதுங்கய்யா. இப்போ வந்து நான் மோதிர விரலை வந்து சேர்த்து வச்சுருக்கேன் கட்டை விரலோட. ரெண்டு கையிலையுமே இந்த மாதிரி முத்திரை வச்சுக்கணும். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐயா பிருத்திவி முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கைகளை வச்சுக்கிட்டு நம்ம கைகளை வந்து இப்படி வச்சுக்கக்கூடாது. ஆக்சுவலாக கைகளை மடி மேலே தான் வச்சு பண்ணணும். இந்த மாதிரி வந்து கைகளை மடி மேலே வச்சு நல்லா நேராக நிமிர்ந்து உட்காந்து பண்ணணுங்கய்யா. இந்த முத்திரையினுடைய பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயா, நம்ம நிலத்திலேருந்து தான் எல்லா வகையான சத்துக்களுமே நமக்கு கிடைக்குதுங்கய்யா. அதே மாதிரி இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்ம உடம்பில் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான சத்து குறைபாடுகளுமே வந்து இதில் சீராகுதுங்கய்யா. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பில் சுரக்கக்கூடிய சுரப்பிகள் அனைத்துமே வந்து சீராக சமநிலையில் சுரப்பதற்கு இந்த முத்திரை வந்து மிக பயனுள்ளதாக இருக்குங்கய்யா. ரத்தம் வந்து குறைபாடு உள்ளவங்களுக்கும் இந்த முத்திரை செய்தால் ரத்தம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குங்கய்யா. இரண்டாவது முத்திரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்கய்யா. அதாவது சுண்டு விரலும் நுனியும் கட்டை விரலுடைய நுனியும் வந்து சேர்த்து வச்சுக்கிறதுங்க. இதுக்கு பேர் வந்து நீர் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதற்கு பயன்படும்னா, இது வந்து உடல் வறட்சி தன்மை உள்ளவங்க இந்த முத்திரை பண்ணலாங்கய்யா. உடல் வந்து உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க இந்த முத்திரையை வந்து பண்ணலாங்க. உஷ்ணம் வந்து குறையும். முடி கொட்டக்கூடிய பிரச்சனை உள்ளவங்க, உடம்பு ஹீட்டுனால முடி கொட்டுச்சுன்னா இந்த முத்திரையை வந்து நிச்சயமாக நம்ம பண்ணலாங்க. இதுவும் வந்து ரத்தத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு ஒரு சிறப்பான முத்திரைகளாக இருக்குங்கய்யா. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக மாதவிடாய் உதிரப்போக்கு ஏற்படுறத உடனடியாக வந்து குறைக்கிறதுக்கு இந்த முத்திரை வந்து சிறப்பாக வேலை செய்யுங்கய்யா. அடுத்து வந்து நெருப்பை சமநிலைப்படுத்துறதுக்கு தனியாக முத்திரைகள் செய்ய வேண்டியது இல்லைங்க. இந்த நம்ம பிருத்திவி முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிலத்தை சமநிலைப்படுத்தினாலே நெருப்பும் இதில் சமநிலைப்பட்டுருதுங்கய்யா. அதனால் நம்ம அடுத்த முத்திரைகள் பார்ப்போங்க. இது வந்து ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் வந்து இணைத்து வைக்கக்கூடிய ஒரு முத்திரைங்கய்யா. இதுக்கு பேர் வந்து சின் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரை வந்து பார்த்திங்க அப்படின்னா காற்று ஒடுங்க மனம் ஒடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காற்று வந்து சமநிலையில் இருந்துச்சு அப்படின்னாலே மனம் வந்து அமைதியான நிலையில் இருக்க ஆரம்பிச்சிருங்கய்யா. மன அழுத்தத்தினால பாதிக்கப்படக்கூடியவங்க, அதே மாதிரி இரவு நேரம் படுத்தா தூக்கம் வரலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த முத்திரை ஒரு சிறப்பான ஒரு முத்திரையாக இருக்குங்கய்யா. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தைராய்டு சுரப்பிகள் வந்து சீராக சுரக்கிறதுக்கும் இந்த முத்திரைகள் வந்து பயன்படுங்கய்யா. அடுத்த முத்திரை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகாய முத்திரை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நடுவிரலும் கட்டை விரல் நுனிகளும் சேர்த்து வைத்து பண்ணக்கூடிய ஒரு முத்திரைங்கய்யா. இது வந்து ஆகாய முத்திரை அப்படின்னு சொல்லுவோம். இது எதற்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய எலும்புகள் பற்கள் எல்லாம் வந்து பலமடைகிறதுக்கு பயன்படுங்கய்யா. இது முக்கியமாக வந்து கால்சியம் சத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இந்த முத்திரை பயன்படும். இரவு நேரம் தூக்கமின்மையினால் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கும் இந்த முத்திரை வந்து சிறப்பாக வேலை செய்யுங்கய்யா. இது வந்து பஞ்ச பூத முத்திரைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோங்கய்யா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச வாயு முத்திரைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் அப்படிங்கிற அஞ்சு வாயுக்கள் இருக்குங்க. இந்த அஞ்சு வாயுக்களும் சரியாக வேலை செஞ்சுன்னா நம்ம உடம்புல நோய்கள் வராமல் பாதுகாத்துக்க முடியும். இதில் முதல்ல வந்து பிராண முத்திரை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுண்டு விரலும் மோதிர விரல் இந்த ரெண்டினுடைய நுனியையும் கட்டை விரல் நுனியோடு சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு நிலை தான் வந்து பிராணமுத்திரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ரெண்டு கையிலுமே இப்படி வச்சு மடி மேலே வந்து வச்சுக்கணுங்க. இந்த முத்திரை எதற்கு பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்பினுடைய பிராண சக்தியை வந்து அதிகரிக்குதுங்கய்யா. அது மட்டும் இல்லாமல் பிராண சக்தி அதிகரிச்சிருச்சு அப்படின்னாலே நம்ம உடம்பு வந்து எப்பவுமே ஒரு சுறுசுறுப்பான நிலையில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. இரத்த குறைபாடுகள் உள்ளவங்க இதை செஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி உடல் உஷ்ணத்தினால் பாதிக்கப்படக்கூடியவங்களும் இந்த முத்திரைகளை வந்து பயிற்சி செஞ்சுக்கலாங்கய்யா. அடுத்த முத்திரைகள் வந்து பார்த்திங்கன்னா அபான முத்திரைன்னு சொல்லுவோம். மோதிர விரலும் நடுவிரல் இந்த ரெண்டு விரலினுடைய நுனியையும் கட்டை விரல் நுனியோடு வந்து சேர்த்து வைக்கக்கூடிய நிலை தான் வந்து அபான முத்திரை அப்படின்னு சொல்லுவோம். அபானன் அப்படின்னா கீழ்நோக்கு கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரைங்கய்யா. இது வந்து சிறுநீர்களை வந்து தடையாக இருந்தாலும் இதை வந்து சீராக வெளியேற்றுங்க. அதே மாதிரி கல்லடைப்பு நோய் உள்ளவங்களுக்கும் இந்த முத்திரை வந்து ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கக்கூடியதுங்கய்யா. அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்கக்கூடியவங்க இந்த முத்திரை பண்ணும்போது அந்த மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து எளிமையாக வந்து விடுபட முடியுங்கய்யா. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இதை செய்கிறத வந்து கட்டாயம் தவிர்த்துக்கணுங்கய்யா. அடுத்த முத்திரைகள் வந்து பார்த்திங்கன்னா வியான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆள்காட்டி விரல் நடுவிரலுடைய நுனிகளை வந்து கட்டை விரல் நுனியோடு வந்து சேர்த்து வைக்கக்கூடிய நிலை தான் வியான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரைகள் எதற்கு பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மன அழுத்தம் வந்து வராமல் தடுப்பதற்கும் இரவு நேரம் தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த முத்திரை வந்து ஒரு சிறப்பான முத்திரையாக வேலை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து சரியான இடத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் இந்த முத்திரை வந்து பயன்படுங்க. அடுத்த முத்திரை வந்து பார்த்திங்கன்னா உதான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆள்காட்டி விரல் நுனியை வந்து கட்டை விரல் நுனியோடு சேர்த்து வச்சுட்டு அந்த ஆள்காட்டி விரல் மேலே நடுவிரல் வைத்து பண்ணக்கூடிய முத்திரை தான் வந்து உதான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முத்திரையினுடைய பலன்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, திக்குவாய் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த முத்திரையை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது அந்த திக்குவாய் பிரச்சனைங்கிறது வந்து சீராய் சீராக வந்து பேசக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். அதே மாதிரி உடலில் ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு முத்திரையாக இது இருக்குங்க. இதனால் பித்தப்பை கற்கள் வந்து வராமல் நம்மளால் வந்து பாதுகாத்து கொள்ள முடியுங்க. அடுத்தது வந்து சமான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஐந்து நான்கு விரல்களையும் வந்து பார்த்திங்கன்னா கட்டை விரல் நுனியோடு இப்படி சேர்த்து வைக்கக்கூடிய நிலை தான் சமான முத்திரை. இப்படி வச்சு கைகளை மடி மேலே இப்படி வச்சு உட்காந்துக்கணும். இந்த முத்திரைக்கு பேர் வந்து சமான முத்திரை. அது நான்கு விரல்களையும் கட்டை விரல் நுனியோடு சேர்த்து வைக்கணும். இதுக்கு வந்து சங்கல்ப முத்திரைங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. இந்த முத்திரை செய்கிறதன் மூலியமாக நம்ம உடம்புல வரக்கூடிய அனைத்து நோய்களையுமே வந்து நம்ம தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரையாக இது இருக்குங்க. இப்போ என்ன நோய் வந்திருக்கு, எதனால் வந்திருக்குன்னு தெரியாதவங்க இந்த ஒரு முத்திரை செய்தே வந்து அனைத்து நோய்களையும் வந்து நம்ம சரி செய்து கொள்ள முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சங்கல்ப முத்திரைன்னு இன்னொரு பேர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நீண்ட நாட்களாக நடக்காமல் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த முத்திரையில் உட்காந்துட்டு ஒரு பத்து நிமிடம் நீங்கள் அதை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து இந்த முத்திரை உங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்குங்க. இது வந்து ஒரு சிறப்பான முத்திரையாக இருக்கும். இந்த ஒன்பது வகையான முத்திரைகளை நீங்கள் அன்றாடம் தெரிஞ்சு வச்சுட்டு பயிற்சி பண்ணிட்டு வந்தாலே போதுங்க, ஆரோக்கியமாக வாழ முடியுங்க. முத்திரைகள் செய்யும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா ஐயா, முதுகுத்தண்டை வந்து நேராக வச்சு உட்கார்ந்து பண்ணுறது சிறப்பானதாக இருக்கும். சப்போஸ் சில பேர்னால வந்து கீழே உட்கார முடியாத நிலை இருந்துச்சு அப்படின்னா கூட நம்ம சேரில் கூட உட்காந்து நம்ம அந்த முத்திரைகளை பயிற்சி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாதங்களை வந்து பூமியில் படாமல் கீழே ஏதோ ஒரு சின்ன விரிப்புகள் வச்சுக்கிட்டு அதன் மேலே பாதங்களை வச்சு பண்ணலாங்க. அதே மாதிரி எந்த ஒரு முத்திரை பண்ணினாலுமே வந்து இப்போ நான் சொல்லிக் கொடுத்த இந்த ஒன்பது வகையான முத்திரைகளுமே வந்து இந்த உள்ளங்கை வந்து மேல் நோக்கியவாறு இருக்கிற மாதிரி மடி மேல் வைத்து இந்த முத்திரைகளை வந்து செய்ய வேணுங்க ஐயா.
ஐயா வணக்கம். இத்தனை நேரம் நேயர்களுக்காக பல முத்திரைகள் செய்து காட்டினீர்கள்.
வணக்கங்க ஐயா.
மிக்க நன்றி ஐயா.
நன்றிங்க ஐயா. Varahi Jeyam YouTube channel viewers அனைவரும் வந்து இந்த முத்திரைகளை செய்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றிங்க ஐயா.